இந்த வீடியோவில் எப்படி நம்ம என்விரான்மெண்ட் செட்டப் பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ என்விரான்மெண்ட் செட்டப்னால் ஒன்றுமே கிடையாது. நம்ம சிஸ்டம், அதாவது நீங்கள் பிசி வச்சுருந்தாலும் சரி, லேப்டாப் வச்சுருந்தாலும் சரி, அதில் இந்த சி ப்ரோக்ராமிங்கை ரன் பண்ணுறதுக்கு சில விஷயங்கள்லாம் நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா அதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளால் ஈஸியாகவே சி ப்ரோக்ராமிங்கை கற்றுக்க முடியும். ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம லேப்டாப் ஆர் சிஸ்டமில் இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோஸில் மொபைல் ஃபோனில் எப்படி ரன் பண்ணி பார்க்குறது, அதுக்கு மொபைல் ஃபோனில் என்ன மாதிரியான என்விரான்மெண்ட் செட்டப் பண்ணணும் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் சொல்லித்தரேன். நீங்கள் மொபைல் ஃபோனுமே எல்லாத்தையும் பண்ணி பார்க்க முடியும், லேப்டாப்லையுமே எல்லாத்தையுமே பண்ணி பார்க்க முடியும். நம்மளோட கோர்ஸோட ஃபெசாலிட்டியே இதுதான். உங்களால் மொபைல் ஃபோன் மட்டும் இருந்தாலும் உங்களால் ப்ரோக்ராமிங்கை கற்றுக்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து லேப்டாப் அப்படின்றதுனால ரெண்டு ஓஎஸ் மேஜராக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவீங்க. அந்த ரெண்டு ஓஎஸ்லுமே எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம். ஒன்று ஃபஸ்ட்டு windows நிறையா பேர் யூஸ் பண்ணுவீங்க, சில பேர் linux யூஸ் பண்ணுவீங்க. நான் windows அண்ட் linux ரெண்டுத்துலையுமே என்விரான்மெண்ட் எப்படி செட்டப் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து விண்டோஸோடைய என்விரான்மெண்ட் செட்டப் பார்த்துட்டு வந்துடுங்க.
என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணிக்கோ அந்த ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. அதில் போய் விஷுவல் ஸ்டுடியோ கோட் அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. விஷுவல் ஸ்டுடியோ கோட் அப்படின்னு போட்டுட்டு ஃபஸ்ட்டு பேஜே ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு இப்படி தான் வரும். டவுன்லோட் ஃபார் windows வரும். இல்லை இங்கே டவுன்லோட் இங்கே ஒரு ஐக்கான் இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தில் எது யூஸ் பண்ணி வேணால் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிடும். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை இன்ஸ்டால் பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் அதை ஓப்பன் பண்ணி ரைட் கிளிக் பண்ணுறேன். ரைட் கிளிக் பண்ணி ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுக்குறேன். ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்த உடனே இது இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இன்ஸ்டால் பண்ணுவான்னு கேட்குது. எஸ் கொடுக்குறேன். எஸ் கொடுத்த உடனே கொஞ்சம் நேரத்தில் நம்மளுக்கு இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே கொடுத்துக்கலாம். ஓகே கொடுத்துட்டு இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணலாம். லைசன்ஸ் அக்ரிமெண்ட் கேட்குது. I agree the agreement கொடுங்க. நெக்ஸ்ட்டு எங்கே இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத் காட்டுது. அதே இது இருக்கட்டும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ப்ரௌஸ் கொடுத்து லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் அப்படியே நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நேம் என்னென்னு கேட்குது. விஷுவல் ஸ்டுடியோ கோட் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே கிரியேட் ஏ டெஸ்க்டாப் ஐக்கான் கொடுத்தீங்கன்னா டெஸ்க்டாப்பில் ஒரு ஐக்கான் க்ரியேட் ஆகும். அது வேணான்னா வேணான்னு கொடுத்தீங்கன்னா நான் டெஸ்க்டாப்பில் ஐக்கான் க்ரியேட் ஆகிறதுக்கு அது கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். செகண்ட்ஸில் இது இன்ஸ்டால் ஆகிடும். கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. ஸோ அவ்வளோதான், இன்ஸ்டால் ஆகிடுச்சு. Okay, launch the Visual Studio Code அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு செக் பாக்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இல்லை ஓப்பன் ஆக வேணாம்னா இந்த செக் எடுத்து விட்டு ஃபினிஷ் கொடுங்க. நான் செக் பண்ணிவிட்டு ஃபினிஷ் கொடுக்குறேன். அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும் நமக்கு Visual Studio Code. Okay, Visual Studio Code open ஆகிடுச்சு. இதுதான் விஷுவல் ஸ்டுடியோ கோட்.
ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் வரும் ஸ்டார்டிங். ஸோ ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்கிறேன். நமக்கு இங்கே தீம் சேஞ்ச் பண்ணால் இங்கேயே நம்ம தீம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒயிட் வேணுன்னா ஒயிட்டு, டார்க்கு டார்க் வேணால் டார்க்கு, லைட்டு அந்த மாதிரி வச்சுக்கலாம். டிஃபால்ட்டாக இதில் வந்து டார்க் தீம் தான் இருக்கும். ஸோ நான் டார்க் தீமே வச்சுருக்கேன். ஏன்னா அந்த கோட் டெவலப் பண்ணவங்களே டார்க் தீம் தான் கண்ணுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நான் டார்க் தீமே வச்சுக்கிறேன்.
ஓகே, windows ஓட என்விரான்மெண்ட் செட்டப்பை நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வந்து linux ஓட என்விரான்மெண்ட் செட்டப். என்விரான்மெண்ட் செட்டப் வந்து மோஸ்ட்லி காமனாக தான் இருக்கும். சில விஷயங்கள் மட்டும் மாறும். windows இல் வந்து நம்ம வெப்சைட்டில் போய் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணியிருப்போம். ஸோ linux இல் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, linux இல் வந்து நம்ம கமாண்ட் யூஸ் பண்ணி ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஸோ நம்ம கமாண்ட் பார்த்துட்டு எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்றத பார்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு டெர்மினல் ஓப்பன் பண்ணிக்கங்க. டெர்மினல் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் போடுற கமெண்ட்டை அப்படியே பேஸ்ட் பண்ணுங்கள். அதை அப்படியே எடுத்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு கேட்கும். சூடோ பவர் யூஸ் பண்ணுறதுனால பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ பாஸ்வேர்டு ஃபுல்லாக என்டர் பண்ணுங்க. நான் பாஸ்வேர்டு ஃபுல்லாக என்டர் பண்ணிக்கிறேன். பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு நம்ம என்டர் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் வரைக்கும் கூட ஆகலாம். உங்கள் இன்டர்நெட் கனெக்ஷனை பொறுத்து டைம் எடுத்துக்கும். ஸோ கொஞ்சம் இன்டர்நெட்டை ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. நான் இதை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு டைம் அதிகமாகன்றதுனால நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் வரைக்கும் எடுத்துக்கிச்சு. இன்டர்நெட் கனெக்ஷனை ஃப்ரீயாக வைங்க. இன்ஸ்டால் ஆகி முடிச்சிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து சர்ச் பண்ணி பார்க்குறேன் இன்ஸ்டால் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஎஸ் அப்படின்னு கொடுக்குறேன். விஷுவல் ஸ்டுடியோ கோட் இன்ஸ்டால் ஆகிடுச்சு காட்டுது. ஸோ அதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து நான் வந்து உபன்டு linux உபன்டுல linux இல் உபன்டு ஓஎஸில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன ஓஎஸில் இன்ஸ்டால் பண்ணாலும் இது ஒர்க் ஆகும். ஸோ நமக்கு ஓப்பன் ஆகிடுச்சு Visual Studio Code.
So Visual Studio Code install பண்ண உடனே உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். கீழே எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதில் போயிட்டு C by C plus plus அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ அதில் நான் சொல்கிற எக்ஸ்டென்ஷன்ஸ்லாம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக ப்ரோக்ராம் பண்ண முடியும். C by C plus plus C P P அப்படின்னு கொடுத்தாலும் அது சி ப்ளஸ் ப்ளஸ் அப்படின்னு தான் எடுத்துக்கும். ஸோ அதனால் சிபிபி அப்படின்னு கூட கொடுத்துக்குங்க. கொடுத்தோடனே இந்த எக்ஸ்டென்ஷன் இந்த பேக் பார்த்துங்க, மைக்ரோசாஃப்டோட இது. இந்த பேக் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இது வந்து three in one pack. So அதனால் இதை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இது இன்ஸ்டால் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் உங்களுக்கு இன்டர்நெட் ஃபீட் பொறுத்து டைம் எடுத்துக்கும். அது இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சிடும். ஸோ நான் வந்து வீடியோ கொஞ்சம் பாஸ் பண்ணி திரும்ப இது பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ எனக்கு வந்து இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சிடுச்சு. ஸோ அன்இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது பாருங்கள். அது மாதிரி காட்டும் உங்களுக்கு. அது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப அந்த ஃபைல் ஃபஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஃபைல் மெனு போயிட்டு ஒரு நியூ ஃபைல் க்ரியேட் பண்ணுங்கள். நான் வந்து அலோ டாட் சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ ஃபைல் க்ரியேட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன நேமில் வேணுமோ அந்த மாதிரி க்ரியேட் பண்ணிட்டு டாட் சி அப்படின்னு வைங்க. சி வச்சா தான் கரெக்டாக ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ண முடியும். சிக்கு வச்சோடனே நமக்கு வந்து நான் ஆல்ரெடி ஒரு கோடு வச்சுருக்கேன். அதை வந்து நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்.
ஃபேஸ் பண்ணிவிட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு எரர் காட்டுது. ஸோ நம்ம ரன் பண்ணி பார்க்கலாம் ரன் ஆகுதான்னு இல்லையா என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம். இந்த எரர் போகிறதுக்கு நான் ரன் பண்ணி பார்த்தேன், போகலை. ஸோ அதனால் இந்த கம்பைலருமே நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இந்த கம்பைலர் வந்து C by C plus plus தான். இந்த கம்பைலருமே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டு அகைன் பார்க்கலாம் நம்ம இந்த எரர் போகுதான்னு. அப்பயுமே எனக்கு எரர் போகலை, நான் இன்ஸ்டால் பண்ணி பார்த்தேன். ஸோ ரன் பண்ணி பார்க்கலாம். ரன் பண்ணால் நமக்கு வந்து கம்பைலர் எரர் தான் வருது. ஜஸ்ட் நான் ரன் பண்ணி காட்டுறேன், கம்பைலிங் எரர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வருது. ஸோ வேறு என்ன அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். ஒரு தடவை எதுக்கும் நம்ம வந்து எக்ஸ்டென்ஷன் இன்ஸ்டால் பண்ணதெல்லாம் அப்டேட் ஆகாமல் இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம மொத்தமாக இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு விஷுவல் ஸ்டுடியோ கோடு க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இந்த எரர் போகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஷுவல் ஸ்டுடியோ கோடை நான் க்ளோஸ் பண்ணுறேன். இந்த வெப்சைட்லேருந்து தான் நான் கோடு எடுத்தேன். ஸோ அதனால் அந்த வெப்சைட் இருக்காதுமே மினிமைஸ் பண்ணிவிட்டு திரும்ப அகைன் வந்து நான் விஷுவல் ஸ்டுடியோ கோடை வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறேன். அந்த எரர் போகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேக்ஸிமம் போகாது. ஏன் அப்படின்னா நம்ம இன்னும் கம்பைலர் இன்ஸ் இன்ஸ்டால் பண்ணலை, அதுக்காக கம்பைலர் இன்ஸ்டால் பண்ணணும். நான் ஜஸ்ட் உங்களுக்கு என்னென்ன எரர்ஸ்லாம் காட்டும் அப்படின்னு தெரிஞ்சு உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் காட்டுறேன். ஸோ அகைன் நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். சம்டைம்ஸ் நம்ம எக்ஸ்டென்ஷன் இன்ஸ்டால் பண்ணி இந்தமாரி எரர் போகலை அப்படின்னா நம்ம க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணால் அந்த எரர் போயிடும். ஏன்னா அந்த அந்த எக்ஸ்டென்ஷன் அப்போ தான் அப்டேட் ஆகும். ஸோ இப்போ எரர் போன மாதிரி இருக்குது. ஆனாலுமே பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் எரர் நமக்கு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹெடர் ஃபைலில் தான் எரர் அடிக்குது. ஸோ நம்ம திரும்ப எதுக்குமே ஒரு தடவை ரன் பண்ணி பார்ப்போம் என்ன எரர் வருதுன்னு பார்க்கலாம். திரும்ப நான் ரன் கொடுக்குறேன். அந்த மேலே இருக்க ஐக்கான் இருக்குல்ல, ப்ளே ஐக்கான் மாதிரி இருக்குல்ல, அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரன் ஆக ஆரம்பிச்சிடும். கம்பைலிங் எரர் வருது. ஸோ நம்ம என்னன்னு சொல்லிட்டு எரர் படித்து பார்க்கலாம். The terminal process fail to launch path to shell ext executable C C C does not exist அப்படின்னு வருது. ஜிசிசி அப்படின்றது வந்து ஒரு கம்பைலர். இதுதான் சி ப்ளஸ் ப்ளஸ் ப்ரோக்ராமிங்கை நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களே C and C plus plus, அப்போ டெவலப் பண்ண கம்பைலர் தான் இந்த ஜிசிசி. இதுதான் வந்து கோடை கம்பைல் பண்ணி கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் சொல்லும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த ஜிசிசியை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து linux யூஸ் பண்ணுறேன், அதனால் கமெண்ட் லைனில் இன்ஸ்டால் பண்ண போகிறேன். நீங்கள் windows அப்படின்னா ஜிசிசியை வந்து கூகுளில் போய் ஜிசிசி இன்ஸ்டால் அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு ஃபைல் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்க, உங்களுக்கு வந்துடும். இப்போ வந்து நான் கமெண்ட் ப்ரொமெண்ட்டில் போயிட்டு ஜஸ்ட் ஜிசிசி அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். அதுவே அதுக்கான கமெண்ட்டை காட்டுது. சூடோ ஏபிடி இன்ஸ்டால் ஜிசிசி அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. அதை நான் ஜஸ்ட் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணுறதுக்கு வந்து டெர்மினலில் control shift plus C use பண்ணுவோம். காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி என்டர் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அட்மினிஸ்ட்ரேட்டர் பவர் கே பாஸ்வேர்டு கேட்குது. ஸோ அட்மினிஸ்ட்ரேட்டர் பாஸ்வேர்டுமே நான் கொடுத்துக்கிறேன். ஸோ நமக்கு கொஞ்ச நேரத்தில் வந்து இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இன்ஸ்டால் ஆகுது. இன்ஸ்டால் பண்ணவான்னு கேட்குது. நான் ஒய் கொடுக்குறேன். இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். நூற்றி முப்பத்தி ரெண்டு எம்பி இருக்குது அது மொத்தமாக. நூற்றி முப்பத்தி ரெண்டில் முப்பத்தி ஒம்பது எம்பி தான். நூற்றி முப்பத்தி ரெண்டு எம்பி வந்து நம்ம ஹார்ட் டிஸ்கில் யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுக்கு நம்ம ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒய் கொடுக்கணும், இல்லை அப்படின்னா நோனா என் கொடுக்கணும். நான் வந்து ஒத்துக்கிட்டு எஸ் கொடு எஸ்ஸுக்காக ஒய் கொடுத்துருக்கேன். நமக்கு இன்ஸ்டால் ஆகுது.
ஓகே, நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சிருச்சு. மொத்தமாக இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சோடனே நம்ம அகைன் ரன் பண்ணலாம் ப்ரோக்ராமை. இந்த இடம் கம்பைல் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. நமக்கு அவுட்புட்டுமே வந்துருச்சு. ஹலோ வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்திருக்கு பாருங்கள். ஹலோ வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு அவுட்புட் வந்துருச்சு. ஸோ இப்படி தான் வந்து நம்ம கம்பைலரை ரெடி பண்ணணும். So Visual Studio Code install பண்ணிவிட்டு அதில் போய் எக்ஸ்டென்ஷன் இன்ஸ்டால் பண்ணிட்டு இந்த ஜிசிசி கம்பைலருமே இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே, linux லேயும் இப்படி தான் விஷுவல் ஸ்டுடியோ கோட் இன்ஸ்டால் பண்ணுவோம். இன்ஸ்டால் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோஸில் ஹலோ வேர்ல்டு ப்ரோக்ராம் பார்த்து நம்ம எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம்.